பொங்கலில் பாருங்கள், எல்லாம் வந்திருக்காங்க குட்டீஸுங்கெல்லாம் மெகந்தி வச்சுக்கிறாங்க. உனக்கு இஷ்டமா பாப்பா மெகந்தி? ஆள்
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனா காய வைக்கிறது தான் கஷ்டம்.
ஆனா காய வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
ஆ
நானும் இப்படி நான் போட்டுக்க போட்டுக்கான்னு எங்க மெகந்தி செடியை பறிச்சு அரைச்சிட்டு வச்சிருவேன்.
சூப்பர் போடாச்சு.
அதுக்கப்புறம் எப்ப காயும் எப்ப காயும் எப்ப காயும்.
இங்க பாருங்க, வீடியோல பாருங்க,
ஆ எங்கே எங்கே அவ்வளோதானா?
இன்னும் இருக்கு.
இன்னும் வருமா?
வீடியோல பாருங்க.
ம்.
சரி சரி.
இன்னும் நிறைய
ஆ எங்கே இருந்தா? ஆ பாருங்க, அவங்க அம்மா தான் எல்லாம் மேக்கப் நடந்துகிட்ருக்குது. எங்கள் பேத்திக்கு பெரியம்மா எல்லாம் வந்திருக்காங்க வில்லேஜ் வீட்டுக்கு.
வில்லேஜா?
ஆ
ஏன் பார்க்க ஃபாரின் மாதிரி இருக்கா?
வில்லேஜ் வீடுனா தான் என் வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆமா, இது பார்க்க
இது பார்க்க ஃபாரின் மாதிரி இருக்கான்.
அவர் எங்கள் சம்மந்தி வந்திருக்காரு, எங்கள் குட்டி பையன். அவங்க பெரியப்பா விடவே இல்லை, டென்னிஸ் விளையாட கூப்பிட்டு போயிட்டான்.
அஞ்சு வயசுல கத்துனேன். அஞ்சு வயசுல கத்துனேன்.
அஞ்சு வயசில் கற்றுக்கிட்டானோ. ஆயா வந்திருக்காங்க, படுத்திருக்காங்க.
அஞ்சு வயசா?
எங்கள் பேத்தியுடைய பாட்டி, அம்மா பாட்டி உள்ளே இருக்காங்க. எல்லாம் இப்போ தான் வந்திருக்காங்க. மேக்கப் நடந்துகிட்ருக்குது. மேக்கப் முடிஞ்சிச்சா பாப்பா? பாருங்கள், மெகந்தி வச்சாச்சு சூப்பராக. எங்களுக்கு பொங்கல் எல்லாம் வந்திருக்காங்க மெட்ராஸ்லேருந்து. எங்கள் மருமகளுடைய அக்கா வந்திருக்காங்க. அக்கா, மாமா, அவங்க பொண்ணு. எங்கள் பேத்தி பாருங்க, அதுவும் பேத்தி தான். எப்படி வச்சுருக்காங்க பாருங்க, அவங்க பெரியம்மா வச்சு விட்டாங்க. சூப்பராக இருக்குது. ஆ ராஜ்குமார் கடையில் இருக்கும் பாருங்க. ரெண்டு பேரும் மெகந்தி வச்சுக்கிட்டாங்க. எப்பயுமே எங்கள் பேத்தி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்காங்க, அக்காவும் தங்கச்சும். வச்சுக்கிட்டு இப்போ கையை கழுவணும், எங்களுக்கு போதும், கையை கழுவணும். எப்படி எப்படி பாப்பா? அங்கே பாருங்க ரெண்டுங்களும்
போதும், ஸ்மெல்லு நல்லா இல்ல.
ஸ்மெல் நல்லா இல்லையா, அந்த வாசனை பிடிக்கலையா ரெண்டுங்களுக்கும். ரொம்ப லொல்லு எங்கள் பாப்பா.
ஐயோ.
திருப்பதி லட்டுக்கெல்லாம் போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதுலேருந்து லட்டுனே சாப்பிட்றதில்ல. அதுவும் திருப்பதி லட்டு நீங்கள் என்ன கட்டாயப்படுத்துங்க சாப்பிட்றதில்ல. பாருங்க என்ன டான்ஸ் எல்லாம் பொங்கல் ஊருக்கு வில்லேஜ் வீட்டில். இதே மாதிரி நீங்களும் மெகந்தி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள்.
பாய், நாங்களும் போறோம். பாய் பாய், நாங்களும் பாய்.
பாய் பாய் பாய்.